வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் நேற்று தன்வந்திரி நகர் காவல் நிலையம் மற்றும் முத்தியால்பேட்டை காவல் நிலைய பகுதிகளில் நடைபெற்ற கிரைம் செய்திகள். புதுச்சேரி தன்வந்திரி காவல் நிலைய பகுதிக்குட்பட்ட இசிஆர் சாலை கொக்கு பார்க் அருகே நேற்று இரவு லதா ஸ்டீல் ஹவுஸ் பின்புறம் லட்சுமி நகர் மூன்றாவது குறுக்கு தெருவை சேர்ந்த சாமிநாதன் மகன் சந்துரு என்பவர் நடந்து வரும்பொழுது அடையாளம் தெரியாத இரு நபர்கள் இருசக்கர வாகனத்தில் வந்து கத்தியை காட்டி அவரிடம் உள்ள வெள்ளி சங்கிலியும் ஏடிஎம்மில் வைத்திருந்த பணத்தை எடுத்து தரக்கூறி மிரட்டியதால் ஏடிஎம் சென்டர் சென்று இருபத்தி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய் எடுத்த பணத்தை கொள்ளையடித்து சென்றதாக தன்வந்திரி காவல் நிலையத்தில் கொடுத்த புகார் மீது ஒரு மணி நேரத்திற்குள் இரவோடு இரவாக குற்றவாளியை அடையாளம் கண்டுபிடித்தது ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையிலான காவலர்கள். அதனைத் தொடர்ந்து உதவி ஆய்வாளர் ரமேஷ் புகார் மீது வழிப்பறி கொள்ளை வழக்கு பதிவு செய்து தனது தலைமையில் குற்றவாளிகளான சின்னையன்பேட்டை சேர்ந்த ஆகாஷ் மற்றும் சாரம் வேலன் நகரை சேர்ந்த சத்தியமூர்த்தி ஆகிய இரு கொள்ளையர்களை கைது செய்ய விரைந்தது தன்வந்திரி நகர் காவல் நிலைய போலீஸ். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி சாரம் லட்சுமி நகர் மூன்றாவது மெயின் ரோடு பகுதியில் வசித்து வரும் கண்ணன் மகன் முத்துக்குமார் தனது வீட்டில் வைத்திருந்த ஐந்து பவுன் தங்க நகையை காணவில்லை என்று கொடுத்த புகார் மீது வடக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் வீரவல்லவன் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் பாலமுருகன், மேற்பார்வை உதவி ஆய்வாளர் ரமேஷ் வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரித்ததில் வீட்டில் வேலை செய்த காரைக்கால் குடிகரை அரபிலாம் தெருப்பகுதியைச் சேர்ந்த கரிகாலன் மகன் கமலேஷ் திருடியது தெரிய வந்ததைத் தொடர்ந்து வீட்டு வேலைக்காரன் கமலேஷை கைது செய்தது தன்வந்திரி நகர் காவல் நிலைய குற்றப்பிரிவு போலீஸ். மற்றும் புதுச்சேரி முத்தியால்பேட்டை காவல் நிலைய பகுதிக்குட்பட்ட மார்க்கெட் வீதியில் புதுச்சேரி அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகள் விற்பதாக வந்த புகார் மீது ஆய்வாளர் கண்ணன் உத்தரவின் பேரில் உதவி ஆய்வாளர் சிவபிரகாசம் தலைமையில் தலைமை காவலர் பாலமுருகன் உட்பட காவலர்கள் விரைந்து சென்று முத்தியால்பேட்டை மார்க்கெட் பகுதியில் லாட்டரி சீட்டு விற்றுக் கொண்டிருந்த கோட்டைக்குப்பம் பழைய மெட்ராஸ் வீதியைச் சேர்ந்த முகமது இக்பாலின் மகன் முகமது ரக்பிக்கிடம் இருந்து இரண்டு கட்டு லாட்டரி சீட்டுகளும் இரண்டு கைபேசி போன்களும் மற்றும் ரொக்கம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயை பறிமுதல் பண்ணி கைது செய்து வழக்கு பதிந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தது முத்தியால்பேட்டை போலீஸ். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று மேற்கு மத்திய மற்றும் அதை ஒட்டிய தெற்கு வங்கக்கடலில் நன்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்தது. தொடர்ந்து கடந்த பன்னிரண்டு மணி நேரத்தில் வடகிழக்கு நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி மத்திய வங்கக்கடலில் காலை முதல் மையம் கொண்டு உள்ளது. மேலும் இதனைத் தொடர்ந்து வடகிழக்கு திசையில் நகர்ந்து மே இருபத்தி ஐந்தாம் தேதி காலை கிழக்கு மத்திய வங்கக்கடலில் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் தமிழகத்தில் ஏழு கடலோர மாவட்டங்களிலும் அதேபோல் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் என ஒன்பது மாவட்டங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றவும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன்படி புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் ஆதி திராவிட மாணவர்களுக்கு ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி படிப்பு வரை முழுமையான கல்வி கட்டணத்தை புதுவை அரசே செலுத்திவிடுகின்றது. அரசு அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் ஆதி திராவிட மாணவர்களுக்கு இந்த கட்டணத் தொகை அரசின் மூலம் வழங்கப்படுகின்றது. கல்வி கட்டணத்தை சில நேரங்களில் அரசு காலதாமதமாக செலுத்தும் சூழல் ஏற்படும் பொழுது தனியார் நிர்வாகங்கள் கல்வி கட்டணத்தை கட்ட மாணவர்களிடம் வலியுறுத்துவதாக தொடர் புகார்கள் எழுந்து வருகின்றன. இது தொடர்பாக உயர்கல்வித்துறை ஏற்கனவே கல்வி நிறுவன அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தியுள்ளது. இதனிடையே பள்ளிக் கல்வித்துறை சார்பில் ஆலோசனைக் கூட்டம் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி கல்வித்துறை இயக்குநர் அலுவலகத்தில் நடக்கின்றது. இந்த கூட்டத்தில் ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் உட்பட அதிகாரிகள் பலரும் கலந்து கொள்கின்றனர். நாடாளுமன்ற தேர்தல் கடந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி துவங்கி ஏழு கட்டமாக நடக்கின்றது. புதுச்சேரி, தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் முதல்கட்ட தேர்தல் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கை வரும் ஜூன் நான்காம் தேதி நடக்கின்றது. இதற்காக புதுச்சேரியில் தேர்தல் அதிகாரி குலோத்துங்கனுக்கு உதவியாக சுற்றுலாத்துறை இயக்குநர், உயர் மற்றும் தொழில்நுட்ப கல்வி இயக்குநர், தகவல் தொழில்நுட்ப இயக்குநர், காரைக்கால் கோவில் செயல் அலுவலர் என நான்கு உதவி தேர்தல் அதிகாரிகளை நியமித்து இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி காட்டேரிக்குப்பம் போலீசார் சார்பில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தோல்வியடைந்த மாணவர்களுக்கான தன்னம்பிக்கை விழிப்புணர்வினை ஆய்வாளர் ராஜ்குமார் மாணவர்களுக்கு நடத்தினார். சமீபத்தில் நடைபெற்று முடிந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிந்து அதன் ரிசல்ட் வெளியானது. இதில் தோல்வியடைந்த மாணவர்களுக்கு லிங்காரெட்டிப்பாளையம் பள்ளியில் தேர்வில் வெற்றி பெறுவது குறித்து தன்னம்பிக்கை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருக்கனூர் இன்ஸ்பெக்டர் ராஜ்குமார் தோல்வியடைந்த மாணவர்கள் சோர்வடையாமல் மன அழுத்தமின்றி தன்னம்பிக்கையுடன் மீண்டும் படித்து வரும் கல்வி ஆண்டிலேயே பிளஸ் ஒன் வகுப்பில் சேர முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என பேசினார். மேலும் தேர்வில் வெற்றி பெற தேவையான அனைத்து உதவிகளையும் போலீசார் செய்து தர தயாராக உள்ளதாக கூறினார். சப் இன்ஸ்பெக்டர் தமிழரசன் உடனே நடக்கும் மறுதேர்வில் தேர்ச்சியடையும் மாணவர்கள் அனைவருக்கும் பிளஸ் ஒன் சேர்க்கைக்கான முழு செலவையும் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்தார். இதற்கு தோல்வியடைந்த மாணவர்கள் வரும் மறுதேர்வில் நிச்சயம் வெற்றி பெற்று இந்த ஆண்டு பிளஸ் ஒன் வகுப்பில் சேர்வோம் என உறுதியளித்தனர். தன்னம்பிக்கை விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் ஆதிமூலம், உதவி ஆய்வாளர் தமிழரசன் மற்றும் காட்டேரிக்குப்பம் போலீசார், பள்ளியின் தலைமை ஆசிரியர் உட்பட மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வைகாசி மாத பௌர்ணமி முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்று ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தீபாரணைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுவை மாநிலம் ஏம்பலம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீகிருஷ்ணன் பஞ்ச பாண்டவர் திரௌபதியம்மன் ஆலயத்தில் கோட்டை வளைத்தல் என்னும் பதினெட்டாம் நாள் பாரத போர் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் துரியோதனனுக்கும் பீமனுக்கும் நடைபெற்ற யுத்தத்தில் பீமன் வென்று பாஞ்சாலி கூந்தல் முடிந்தாள் என்ற வரலாற்று நிகழ்வு அரங்கேறியது. முன்னதாக பக்கா சூரனுக்கு சோறு போடுதல், அர்ஜுனன் திரௌபதியம்மன் திருக்கல்யாணம், அரவான் கடபலி ஆகியன நடைபெற்றது. நேற்று கோட்டை வளைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்று பின்னர் தீமிதி திருவிழாவும் மறுநாள் மஞ்சள் நீராட்டு விழாவும் அதனைத் தொடர்ந்து தர்மம் பட்டாபிஷேகம் ஆகியன நிகழ்ச்சி நிரலின்படி நடைபெறவுள்ளது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறங்காவல் குழுவை சேர்ந்த பன்னீர்செல்வம், உமா முருகன், செல்வம், ஜனார்த்தனன், பழனிவேல் உட்பட பொதுமக்கள் செய்திருந்தனர். மதகடிப்பட்டில் உள்ள மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் உள்ள மணக்குள வித்யா விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா நேற்று காலை யாகசாலை பூஜைகளுடன் துவங்கியது. தொடர்ந்து மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் தனசேகரன், செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், குழும உறுப்பினர்கள், மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி இயக்குநர் வெங்கடாச்சலபதி, மயிலம் சிவஞான பாலய சுவாமிகள் முன்னிலையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழாவில் கோவில் ஸ்தபதி அறிவழகன், அர்ச்சகர் கிருஷ்ணமூர்த்தி, சிவாச்சாரியர் ஈஸ்வர சிவம் ஆகியோர் நடத்தி வைத்தனர். மதகடிப்பட்டு கலித்தீர்த்தால் குப்பம் ஊர் பிரமுகர்கள், பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் தேர்வு கட்டுப்பாட்டாளர், கல்லூரி அனைத்து துறை டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுவையில் சாலைகளில் குப்பைகள் கொட்டக்கூடாது என்று குப்பை சேகரிப்பாளர்கள் மற்றும் குப்பை தொட்டியில் மட்டுமே போட வேண்டும் என்று உள்ளாட்சித்துறை அறிவுறுத்தியிருந்தது. இதனை மீறுபவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்திருந்தது. ஆனால் அரசின் இந்த எச்சரிக்கையை வர்த்தக நிறுவனங்கள் மதிப்பதாக தெரியவில்லை. இந்த நிலையில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ் ராஜ் தலைமையில் அதிகாரி குழுவினர் உழவர்கரை நகராட்சி பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது எச்சரிக்கையை மீறி சாலையில் குப்பை கொட்டிய முப்பத்தி ஏழு கடைகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. அவர்களிடமிருந்து ரூபாய் நான்காயிரத்து எழுநூற்றி ஐம்பது வசூலிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருமண மண்டபங்கள், வணிக வளாகங்கள், இறைச்சி கடைகளில் ஆய்வு செய்து அங்கு உருவாகும் குப்பைகளை பொது இடங்களில் கொட்டுவதை தவிர்க்க வேண்டுமென்று அதிகாரிகள் எச்சரித்தனர்.
விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் ஆயிரம் மாற்றுத்திறனாளி குடும்பங்களுக்கு ஐந்து கிலோ அரிசி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வைகாசி பதினோராம் தேதி இன்று வடலூர் அணையா அடுப்பு என்னும் சத்திய தர்மசாலை நூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஆண்டு துவக்க நாளை ஒட்டி விழுப்புரம் கிழக்கு பாண்டி சாலையில் உள்ள வள்ளலார் சத்திய தர்மசாலை சன்மார்க்க அன்பர்கள் சார்பில் ஆதரவற்ற கணவரால் கைவிடப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் ஆயிரம் குடும்பங்களுக்கு ஐந்து கிலோ அரிசி அன்னதானம் வழங்கும் மக்கள் நலத்திட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஐசிஐசிஐ வங்கி அப்ரைசர் பி சிவகுமார் தலைமை தாங்கினார். நிர்வாகிகள் நெடி பலராமன், அதனூர் சரவணபவன், விசிக பிரமுகர் ராசபாரதி முன்னிலை வகித்தார். வழக்கறிஞர் பொய்கை சங்கர் வரவேற்புரை நிகழ்த்தினார். நலத்திட்டத்தை முன்னாள் நகரமன்ற தலைவர் ஜனகராஜ், சுகம் ஆயில் மில் நிறுவனர் பாலாஜி வேகம் பிரகாஷ் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலை நிறுவனர் ஜெயா அண்ணாமலை உடன் பாரதி, ராமலிங்கம், வேல்முருகன், பொய்கை சிவானந்தம், பிரேம், ராஜன், வாசுதேவன், சங்கர், கால்நடைத்துறை வெங்கடேசன் ஆகியோர் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ் தந்தை ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களது நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னையில் அவரது திருவுருவ சிலைக்கு தளபதி பேரவை சார்பில் தலைவர் ஏ ஆர் அருள்காந்த் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உடன் பொருளாளர் எஸ் தண்டபாணி, மகளிர் அணி துணை செயலாளர் சகிலா உடன் இருந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.